ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்ட கேள்விக்கான பதில் தான் இது. அதாவது நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஈஸியான ஃபேஸ் பேக்காக இருக்கணும், அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சே பேக் வந்து நம்ம ரெடி பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணால் ஃபேஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. இதை வந்து ரெகுலர் யூஸில் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். உங்கள் ஃபேஸ் எப்பயுமே பிரைட்டாகவே இருக்கும். இந்த ஃபேஸ் பேக்கை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த பேக்கை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த ஃபேஸ் பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு க்ளீன் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா ரைஸ் ஃப்ளார் தான் எடுக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும். இன்ஸ்டண்ட்டாக பிரைட் ஆகணும் அப்படின்னீங்கன்னா ரைஸ் ஃப்ளார் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கடலை மாவு கூட இதுக்கு பதிலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் எடுத்தாச்சு. இப்போ அடுத்து வந்து இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபேஸில் கரும்புள்ளிகள், தழும்பு எதுவாக இருந்தாலும் அதை வந்து சூப்பராக ரிமூவ் பண்ணிடும். அதுக்கு தான் நம்ம மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணுறோம். அதாவது கஸ்தூரி மஞ்சள் தூள் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதான் நம்ம ஃபேஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஒரு க்ளோ கொடுக்கும். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஹனி தாங்க. நம்ம ஃபேஸை வந்து எப்பயுமே மாய்ஸ்சராக வச்சுக்கக்கூடிய ஹனியை தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கோங்க. ஹனி வந்து நல்ல ஹனியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ அடுத்து இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா லெமன் ஜூஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் உங்களுக்கு ஒத்துக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப்பாக பண்ணிக்கோங்க, அதனால ஒன்றும் கிடையாது. ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து கடைசியாக நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஏன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது நம்ம சேர்க்கணும் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம கேர்டு தான் யூஸ் பண்ணுறோம். அதாவது தயிர், நல்லா கெட்டியான தயிரை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஸ்மூத்தாக நல்லா சாஃப்டாக நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஃபேஸ் பேக்கு. பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த பேக்கை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டூ டேஸ்க்கு த்ரீ டேஸ்க்கு நீங்கள் தாராளமாக இதை வந்து ரெகுலராக உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து தினமுமே உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ரெகுலர் பேஸில் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிட்டு வரலாம். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால உங்கள் ஃபேஸில் எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வராது. பாருங்கள், ஒரு அதாவது பார்க்குறதுக்கு நல்லா ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சரில் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து என்னோடய ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாரி அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். நல்லா அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இந்த ஃபேஸ் பேக்கை ரெகுலராக உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறிடுங்க. வேறு எந்த ஒரு ஃபேஸ் பேக்கும் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். நார்மலாக உங்கள் வீட்டில் நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த பொருள் பொருள்கள் எல்லாமே இருக்கும். இதில் இல்லாதது எதுவுமே கிடையாது. இதை மட்டுமே நீங்கள் பயன்படுத்தி தாராளமாக உங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிட்டு வரலாம். இதை வந்து சின்னவங்க தான் யூஸ் பண்ணணும், பெரியவங்க தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இதை வந்து எட்டு வயசு குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக இதை ஃபேஸில் அப்ளை பண்ணி விடலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் கிடையாது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம்னா, இதை வந்து டெய்லி நீங்கள் வந்து ஈவினிங் டயத்தில் உங்கள் ஃபேஸில் ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு எப்பயுமே குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்கள் ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, டேனாக இருக்குது அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒன் வீக் மட்டும் கண்டினியூவாக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இதை நீங்கள் ஒரு டைம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். இதை வந்து எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக ஃபேஸ் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்குது. நல்லா ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நெக்குக்கும் சேர்த்து நீங்கள் எப்பயுமே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஈவன் கலரில் தெரியும். இல்லைன்னா ஃபேஸ் ஒரு கலர்லேயும் நெக் ஒரு கலர்லேயும் தெரியும் டிஃப்ரெண்ட்டாக. அதனால் சேர்த்தே நீங்கள் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க.
ஃபேஸ் பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும்தான் வச்சுருந்தேன். ஃபேஸ் நல்லா பிரைட்டாகிடுச்சு, நல்லா க்ளோவாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுலே போதும், வேறு எந்த ஃபேஸ் பேக்குமே நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரான ஃபேஸ் பேக். நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கக்கூடிய பொருள்களை மட்டும்தான் இதை வந்து பயன்படுத்தியிருக்கோம். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை டெய்லி நீங்கள் ஈவினிங் டயத்தில் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். நம்ம ஃபேஸில் இருக்க இந்த கரும்புள்ளிகள், கருந்திட்டுகள், சுருக்கங்கள் இதெல்லாமே குறைஞ்சிரும். அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் தரும். உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணி போட்டுருங்க. Thank you friends, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.